அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
நாள் மே 29ஆம் தேதி வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 15ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, திருத்தியை திதி, வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான யோகம் இருக்கு, குரு சந்திரனுக்கான காம்பினேஷன். ஆனா இது யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா, மெயினா மிதுனத்துக்கு துலாத்துக்கு ப்ராப்ளம் கொடுக்கலாம். மற்ற யாருக்குமே பிரச்சனை கொடுக்காது. சிம்மத்துக்கெல்லாம் கோல்டன் சான்ஸ் வரும். மேஷத்துக்கும் தனுசுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நெருங்கிட்டோம், ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற நிலைமை வரும். ரிஷபத்துக்கு மகரத்துக்கு அப்புறம் கன்னிக்கெல்லாம் நல்லா காசு பணம் துட்டு கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே எல்லா விஷயம் நடக்கும், பிளானிங் எல்லாமே நடக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மீனம் Kadagam அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட ஓகேங்கிற மாதிரி. மெயினாக நான் சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கு. டெய்லி நம்மளுடைய தினப்பலன்கள், வாரப்பலன்கள் இதெல்லாம் பார்க்குறீங்க. இதில் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட ஆட்கள் டெய்லி பலனாக பார்க்குறீங்க. அப்ராக்சிமேட்டாக 20-25,000 பேர் வந்து வார பலனை பார்க்குறீங்க. மாத பலன்கள் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 1 லட்சத்துக்கு பேர் மேலே பார்க்குறீங்க. ஆனால் அதாவது ஜஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு அது நடக்கலைன்னா அருமையாக நடக்கலைன்னு எழுதுறீங்க. உங்களுக்கு நடக்குது, இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களால் ஆன ஒரு 2 கமெண்ட் எழுதுனீங்கன்னா அது நமக்கு உற்சாகமாக இருக்கும். அதுக்காக கிடையாது. ஏன்னா ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து வேலையின் பழு அதிகமாக இருக்கனால இது சின்சியராக பண்ணலாமா வேணாமாங்கிற ஒரு எண்ணம் கூட வருது.
ஏன்னா இது பார்க்கறதுங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் வித்தவுட் எனி அப்டேட், அதாவது எந்த ஒரு உங்க மனசுல இருக்கக்கூடிய வியூஸை நீங்க வந்து கமெண்ட்ல எழுதாம இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? சில பேர் நெகட்டிவிட்டி ஸ்பில் பண்ற ஆட்கள் கெட்ட கெட்ட விஷயங்கள் எழுதுறீங்க, எனக்கு சந்தோஷம், அவனார் அட்லீஸ்ட் எழுதுறான், புரியுதா? அவ்வளோ கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சும் அவன் வந்து எழுதுறான்னா அவனுக்கு தாங்க முடியல, அதனால எழுதுறான். நல்லவங்க நல்ல விஷயங்களை பாக்குறீங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்க சொல்றோம். உங்களோட கமெண்ட் நீங்க பாஸ் பண்ணும் பொழுது it has some recognition. அதாவது அது வந்து ஒரு வேல்யூ ஆட் பண்ணும், இந்த வீடியோவுக்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ணும். அதுக்காக வந்து நான் டெய்லியும் நீங்க எழுதுங்க நான் சொல்ல மாட்டேன். எழுதுறாங்க சில பேர், உண்மையாகவே எழுதுறாங்க, அதை பேர் கூட நெக்ஸ்ட் டைம் நான் சொல்றேன். ஆனா நான் என்ன சொல்றேன், எப்பெல்லாம் உங்களுக்கு you feel something is really happening, something is really correct, உங்களுக்கு அந்த வாழ்க்கை அந்த நாள்ல இந்த ஒரு விஷயம் நடக்குது, இல்ல அது உங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலா இருக்குன்னா நீங்க கமெண்ட்ல எழுதுறதுக்கு தப்பு கிடையாது. இது என்னுடைய ரெக்வஸ்ட். அதுக்கப்புறம் உங்களுடைய விஷயம். Thank you. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் இருக்கும். சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. இன்ஃபர்மேஷனுக்காக, டேட்டாவுக்காக, இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்க புக்குக்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். படிப்புக்காக கூட சில பேர் செலவு பண்ணுவீங்க. சில பேர் பிரயாணங்கள்ல சந்தோஷம். அமோகமான நாள். தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் கரும் பச்சை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நேத்தோட முடிஞ்சுது. இன்றைய நாள் நல்ல பண வரவுகள் தாராளமா இருக்கும். தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம், தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாமே கண்டிப்பா கிளியர் ஆயிடும். நம்பிக்கையா ஒரு விஷயத்த நீங்க இருந்தா போதும், அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். அமோகமான நாள். பேச்சில் சுந்தரம் தெரியும். அதனால நல்லா உங்களை வந்து பாராட்டுவாங்க எல்லாருமே. அமோகமான நாடாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி. புதிய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள், குடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய ஏற்றம், பணம் பொருளாதாரத்துல நல்ல மாற்றங்கள். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்களை பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம் உங்களுக்கு நடக்க போறது வாய்ப்பு வாழ்க்கையில. அமோகமான நாள். ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள், பயணங்களுக்காக விரயங்கள். ஒரு சில பேருக்கு திடீர்னு மறதி வரும். எதை எங்க வச்சோன்னே மறந்துடுவோம். அதை வந்து உட்காந்து ஃபுல்லா தொலாவிட்டு உட்காந்துருப்பீங்க. பட் the same time அதை நீங்க எப்படியாவது எடுத்து கண்டுபிடிச்சிருவீங்க. பட் ஸ்டில் அந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துட்டு இருக்கும். முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். படிப்புக்காக, புஸ்தகத்துக்காக, இன்ஃபர்மேஷனுக்காக, இல்லைன்னா உடம்பு சம்பந்தப்பட்ட சில பேருக்கு பாதிப்புகளுக்காக செலவு செய்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய நாளாக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். பெரிய ஏற்றம். நாளா பணம் கொடுக்காதால கூட இன்றைய நாள் பணம் கொடுப்பாங்க. மெயினா அண்ணன் தம்பி மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் அந்யோன்யம் நடக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்படாமே சில விஷயங்கள் தானா நடக்கும். பிரயாணங்கள்ல மெயினா நண்பர்களுடைய பிரயாணங்கள்ல நண்பர்கள் கூட பிரயாணிக்கும் பொழுது கவனம் காக்கக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த வெற்றி, பெரிய லாபம், நினைச்ச எல்லா காரியங்களும் சக்சஸ், அமோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய நாள். வேலையில ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் சுப விரயங்கள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு நல்ல உறவுகள் ஏற்படலாம். மெயினா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் அக்கறை கவனம் காக்கக்கூடிய நாள். எதுலேயுமே ஆர்வம் அதிகமா இருக்கும். அட் the same time கொஞ்சம் பொருட்செலவு அதிகமாகவும் இருக்கக்கூடிய நாள். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரம் பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே முதன்மையாக எடுத்து செய்யக்கூடாது. சில பேருக்கு அஜீரண கோளாறு, சில பேருக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை, சில பேருக்கு புரிதல் கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எந்த விஷயத்தையுமே உங்களால செய்ய முடியும்னு நீங்க நம்பினீங்கன்னா போறோம், அது கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி, நம்பிக்கை, நேர்மை எல்லாமே இருக்கும். ஆனா பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஆக்சுவலா யாருக்கு சூப்பர்னா தனுசுக்கு தான் சூப்பர். நேரடி பார்வை, குரு சந்திரனுடைய பார்வை. உங்க வீட்டுல நிறைய சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஏதோ ஒரு கலைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிப்புல நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட் போவீங்க. நல்ல எண்ணங்கள், அருமையான ஒரு உறவுகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நம்மளால இது முடியாது அது முடியாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு விஷயத்த பிளான் பண்ணீங்கன்னா போறது கண்டிப்பா ஜெயிக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு இந்த நாள் கடன் உதவிகள் தானாக தேடி வரும். வேலைக்காரங்க மூலியமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓயும். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி இந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு மன உறுதி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். நம்மளால செய்ய முடியுங்கிற காரியத்தை செய்ய முடியும்னு நம்பக்கூடிய அற்புதமான நாள். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் காம்ப்ளிகேஷன் மட்டும் வரும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை இந்த நாள் கத்துக்கணும், 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீட்டுல நிறைய சந்தோஷமான விஷயங்கள் பண்ணுவீங்க. சில பேர் லைப்ரரி மாதிரி, சில பேர் புக்ஸ் மாதிரி, சில பேர் வந்து இந்த கலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறது, சில பேர் படிப்புக்காக செலவு பண்றது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இந்த நாள் வங்கிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலை ஜெயிக்கும். அமோகமான நாள் இந்த நாள். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியை வழிபாடு செய்யும் போது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுக்னோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.